அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். வெளிநாட்டவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திர கட்டணங்கள் திருத்தம். இலங்கையின் முயற்சிகளுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்க பிரித்தானியா உறுதி. அரச மருத்துவமனைகளில் 150 வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. ஏஎல் பரீட்சை விடைத்தாள்களை அனுப்ப மறந்த அதிகாரிகள். யாழில் வரலாற்று சம்பவம். வெளிநாட்டிலிருந்து வந்த மூவர் இலங்கையில் அதிரடி கைது. இலங்கை வரும் வெளிநாட்டினருக்கு கடுமையாகும் சட்டம், போலீசாருக்கு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. கனடாவில் இருந்து வெளியேறிச் செல்லும் மக்கள். வெளிநாட்டவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கான கட்டணங்களை திருத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சரான பிமல் ரத்நாயக்கவினால் இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வெளிநாட்டு பிரஜை ஒருவருக்கு ஒரு மாத காலத்திற்கான தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு இதுவரை வசூலிக்கப்பட்ட 2000 ரூபாய் தொகை 15,000 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரு மாதத்திற்கு மேல் மற்றும் 2 மாதங்கள் வரையிலான காலப்பகுதிகளுக்கு சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு வசூலிக்கப்படும் தொகை 21,000 ரூபாவாகவும், 2 மாதங்களுக்கு மேல் மற்றும் 6 மாதங்கள் வரையிலான காலப்பகுதிக்கு சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு வசூலிக்கப்படும் தொகை 30,000 ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. 6 மாதங்களுக்கு மேல் மற்றும் 12 மாதங்கள் வரையிலான காலப்பகுதிகளுக்கு வெளிநாட்டு பிரஜை ஒருவருக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு வசூலிக்கப்படும் தொகை 45,000 ரூபாவாகும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலை மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் உள்ள அனைத்து மத சமூகங்களின் மத சுதந்திரம் மற்றும் அவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தனது தொடர்ச்சியான ஆதரவை பிரித்தானியா மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. பிரித்தானிய நாடாளுமன்ற பிரதி செயலாளர் சீமா மல்ஹோத்ரா பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். மத சுதந்திரம் தொடர்பில் அனைத்து இலங்கையர்களுக்கும் தங்கள் நம்பிக்கையை பாகுபாடின்றி கடைபிடிப்பதற்கான உரிமைகளை பாதுகாப்பது குறித்து பிரித்தானியா தொடர்ந்தும் கவலைகளை எழுப்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கொழும்பில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அரசாங்க அதிகாரிகள், மத தலைவர்கள், சிறுபான்மை சமூகங்கள் மற்றும் சிவில் சமூக குழுக்களுடன் தொடர்ந்து செயற்பட்டு வருவதுடன் மதங்களுக்கு இடையேயான கலந்துரையாடல்களை ஊக்குவிப்பதிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு மருத்துவமனைகளில் சுமார் 150 மருந்து வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அவற்றில் நுண்ணுயிர் கொல்லி, மயக்க மருந்து, சுவாச நோய்களுக்கான மருந்து, தொற்றா நோய்களுக்கான மருந்து, வலி நிவாரணி மற்றும் கண் நோய்களுக்கான மருந்து ஆகிய வகைகளும் அடங்குவதாக சங்கம் தெரிவித்துள்ளது.
மருத்துவமனைகளில் நோயாளர்களுக்கு சிகிச்சை சேவைகளை தொடர்ச்சியாக வழங்க தரமான மருந்து வகைகளை தொடர்ச்சியாக விநியோகிப்பது அவசியமாகும். இதன்படி மருந்துகள், சத்திர சிகிச்சை உபகரணங்கள், ரசாயன பரிசோதனைகளுக்கு அவசியமான உபகரணங்கள், கதிரியல் பரிசோதனைகளுக்கான உபகரணங்கள் ஆகியவற்றை உரிய நேரத்தில் பெற்றுத் தருவது அரசாங்கம் மற்றும் சுகாதார அமைச்சின் பொறுப்பாகும் என்றும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் தற்போது மருத்துவமனைகளில் மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கான பற்றாக்குறை தீவிரமடைந்துள்ளதாகவும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் கல்வித்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒரு மோசமான கவனக்குறைவு யாழ்ப்பாணம் நெல்லியடியில் உள்ள ஒரு பரீட்சை நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. நெல்லியடியில் உள்ள ஒரு பிரபல பாடசாலையில் அமைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை மத்திய நிலையத்தில் உயிரியல் பாடத்தை எழுதிய 21 மாணவர்களின் முதலாம் பகுதிக்கான விடைத்தாள்கள் திருத்தும் பணிகளுக்காக அனுப்பப்படாமல் தவறவிடப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை தற்போது நடைபெற்று வருகின்றது. நெல்லியடியின் பிரபல பாடசாலை ஒன்றில் உள்ள பரீட்சை மத்திய நிலையத்தில் உயிரியல் பாடத்தின் பல்தேர்வு வினா பரீட்சை நடத்தப்பட்டது. 21 மாணவர்கள் பரீட்சையில் தோற்றி முறைப்படி விடைத்தாள்களை கையளித்துள்ளனர். இந்த விடைத்தாள்கள் அன்றைய தினமே உரிய பாதுகாப்புகளுடன் திருத்தல் பணிகளுக்காக அனுப்பப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பரீட்சை நிலையத்தில் கடமையாற்றியவர்களின் கவனக்குறைவு காரணமாக அவை உடனடியாக அனுப்பப்படவில்லை. 3 நாட்களின் பின்னர் சென்று பார்த்த போதே காகிதாகிகளுடன் சேர்ந்து அவை கட்டப்பட்டு அனுப்பப்படாமல் இருந்தமை அவதானிக்கப்பட்டுள்ளது. தவறு நிகழ்ந்ததால் தற்போது அந்த விடைத்தாள்களை திருத்த பணிகளுக்காக அனுப்ப முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சையில் குறிப்பாக உயிரியல் போன்ற பாடங்களில் ஒரு சில புள்ளிகளை கூட மாணவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் நிலையில் தொடர்புடைய 21 மாணவர்களும் பெருமளவு புள்ளிகளை இழக்கும் கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இது அவர்களின் இத்தனை ஆண்டுகால கல்வி வாழ்க்கையையும் அர்த்தமற்றதாக மாற்றியுள்ளதுடன் மாணவர்களை உச்சகட்ட மன அழுத்தத்துக்குள்ளும் தள்ளியுள்ளது. இந்த விடயம் கல்வி திணைக்களத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட உடனேயே அந்த பரீட்சை மத்திய நிலையத்தில் கடமையாற்றியவர்கள் அங்கிருந்து உடனடியாக நீக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் கவனக்குறைவாக செயற்பட்டவர்களுக்கு எதிராக திணைக்கள ரீதியான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சுமார் 4 கோடி ரூபாய் பெறுமதியான புஷ்ரக போதைப் பொருளுடன் இலங்கைக்கு வந்த 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து நாட்டை வந்தடைந்த நிலையில் குறித்த மூவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து 4.22 கிலோகிராம் புஷ்ரக போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் செல்லுபடியாகும் முச்சக்கர வண்டி சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல் முச்சக்கர வண்டியை செலுத்தும் வெளிநாட்டினர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு போக்குவரத்து தலைமையகம் அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி சர்வதேச சாரதி அனுமதி பத்திரம் இருந்தாலும் இலங்கைக்கு வரும் வெளிநாட்டினருக்கு சம்பந்தப்பட்ட சாரதி அனுமதி பத்திர பிரிவின் கீழ் முச்சக்கர வண்டி செலுத்த அனுமதி இல்லை என்றால் அவர்களுக்கு தற்காலிக முச்சக்கர வண்டி உரிமங்கள் வழங்கப்படாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டிற்கு வரும் வெளிநாட்டினர் சம்பந்தப்பட்ட பிரிவின் கீழ் முச்சக்கர வண்டி செலுத்த விரும்பினால் மோட்டார் வாகனத்துறை மூலம் தற்காலிக முச்சக்கர வண்டி உரிமத்தை பெறுவதற்கான வழியுள்ளது.
பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சுவிஸ் பெண் முச்சக்கர வண்டி செலுத்த அனுமதிக்கப்பட்டது எப்படி என்பது குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இலங்கையில் சில முச்சக்கர வண்டி சாரதிகள் செல்லுபடியாகும் முச்சக்கர வண்டி அனுமதி பத்திரங்களை உரிமம் இல்லாத வெளிநாட்டினருக்கு வண்டிகளை வாடகைக்கு விடுவதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. கனடாவின் டொரண்டோ பகுதியிலிருந்து கடந்த வருடத்தில் 35,000க்கும் அதிகமான குடும்பங்கள் வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனேடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களின் தகவல்களின் அடிப்படையில் இந்த விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இவ்வாறு வெளியேறிய குடும்பங்கள் கனடாவின் பிற பகுதிகளுக்கு குடிபெயர்ந்துள்ளதாக புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. 2024 முதல் காலாண்டு முதல் 2025 முதல் காலாண்டு வரை டொரண்டோ பெரும்பாக பகுதியிலிருந்து மொத்தம் 2.5 லட்சம் குடும்பங்கள் குடிபெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு 68,173 குடும்பங்களில் 51.5% முழுமையாக டொரண்டோவை விட்டு வெளியேறியுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த பகுதியில் பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் நகரங்களை விட்டு கிராம பகுதிகளுக்கு குடிபெயர்ந்துள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. நாளாந்த செலவு உயர்வு காரணமாக மக்கள் டொரண்டோ பெரும்பாக பகுதியை விட்டு வெளியேறுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.